எல்லாமே இது எல்லாமே சென்னை மாகாணம் இருந்தபோது, திருப்பதி நம்மளோட இருந்தபோது, மைசூருக்கு முன்னா நம்மள்ட்ட இருந்தபோது, திருவாங்கூர் நம்மகிட்ட இருந்தபோது சரி, அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடுன்னு உருவாயிடுச்சு.
இருந்தபோது ஆமா ஆமா ஆமா
அதுக்கப்புறம் என்ன திராவிடம்?
எல்லா பதவிகளும் ஆதிக்கம் செலுத்திய பிராமணர்கள் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய ஒரு மூன்று சதவீத மக்கள் வந்து ஒட்டுமொத்த தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களை உங்களுக்கு வேலை மற்ற எல்லா சமூக ரீதியாக இருக்கக்கூடிய இல்ல
அவங்க என்ன உங்களுக்கு மறுத்தாங்க? அவங்க நீங்க போக கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ இந்த திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டு இப்ப பேசப்படுகிற ஒண்ணு. நீங்க சொல்றீங்க, நீங்களே சொல்றீங்க தமிழ் தேசியம் வந்து ஒத்துக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும்.
வரும்.
நடிகர் விஜய் கட்சியை ஆரம்பிச்சு அது இந்த இந்த பக்கம் திராவிடமும் இருக்கின்றாரு, தமிழ் தேசியமும் இருக்கின்றாரு. அப்ப அவர் சொல்றதுதானே சரி?
மற்ற நடிகர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கும் நடிகர் விஜய் ஆரம்பிச்சதுக்கும் ஒரு வேறுபாடு. ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக அதற்கான பணிகளை வந்து திட்டமிட்டு செய்யப்பட்டது.
ம் முதல்ல தமிழ் தேசியம் பேசிக்கூடிய seeman, இளைஞர்கள் கையில வைத்திருக்கக்கூடிய seeman, இளைஞர் பட்டாளத்தை அதிகமாக வைத்திருக்கக்கூடிய திருமாவளவனோட விடுதலை சிறுத்தைகள், இப்ப ரெண்டு பேரும் பாதிப்படைய போறாங்கன்ற மாதிரி ஒரு ஒரு வந்துட்டு இருக்கு தகவல். அதை ஒத்துக்கிறீங்களா?
ஆமா, நேரடியாக பார்க்கணும்.
அதை?
அதாவது சீமானோட இணைந்து அரசியல் செய்வாருங்கிற மாதிரி செய்தி முதல்ல வந்தது. சீமானே அது ஆதரிச்செல்லாம் பேசினாரு.
ஆமா. ம்.
அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒரே குடையின் கீழே ரெண்டு கட்சி இணை இயங்க
அங்க நீங்க திருப்பி திருப்பி அதிமுக திமுக தவிர இங்க யாரும் ஜெயிக்க முடியாதுங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அப்ப இந்த இளைஞர்கள் அங்க இருந்தாங்கல்ல, ஆனா முடியல.
உருவாக்க முடியல. அதற்கான காரணம் என்னன்னா இளைஞர் இளைஞர்கள் இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு இல்ல. இப்ப சீமானோட திரும்ப வந்து வெற்றி பெறவே முடியல. இது வரைக்கும் ஒரு தொகுதி கூட வர முடியலையே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து இதுவரைக்கும் இல்லாத ஒரு புதுமையான ஒரு ஐந்து தனித்தனியாக நிற்கக்கூடிய.
ஆ பாரு, நீங்க இன்னப்பவே எழுதி வச்சுங்களா, அப்படியே எத்தனை கூட்டணி மாறினாலும் கடைசியா திமுக சார்ந்த கூட்டணியோ அதிமுக சார்ந்த கூட்டணியோ ஏதாவது வெற்றி பெறும். தமிழ்நாட்டு அரசியல் அப்படி.
வணக்கம், இது Promptly News Tamil நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக திராவிட இயக்க சிந்தனையாளரும் பத்திரிகையாளர் மற்றும் கவிஞர் திரு கரு ஜெயக்கண்ணன் அவர்களை சந்திக்க வைக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
திராவிட இயக்க சிந்தனை கொண்ட மிகப்பெரிய இவர் நீங்க. மிகப்பெரிய திராவிட இயக்கல் சார்ந்து உங்களுடைய எழுத்துக்கள் எல்லாமே அப்படிதான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த திராவிட இயக்கம், திராவிட மாடல் அப்படின்னு ஒண்ணு வருது இல்லையா? இந்த திராவிட மாடல் அரசு மேல மிகப்பெரிய அவப்பெயர் இப்ப இருக்கு அப்படிங்கிறத ஒத்துக்கிறீங்களா?
அரசு ஆட்சி என்று வருகின்ற பொழுது அதிருப்திகளும் சிறு சிறு சலசலப்புகளும் இருப்பது உண்மைதான்.
சிறு சிறு சல சலப்பு இல்ல, பெரிய பெரிய சலசலப்பு.
அல்ல, நான் சொல்லிடுறேன். அல்ல, அது எல்லாமே வழக்கமாக இருக்கிறது தான். அதாவது செய்தி என்னன்னா, திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லும் போதே அதுல வந்து நம்ம செய்தியை கொண்டு வந்துடுறோம். ஏன் திராவிட மாடல், அதற்கான உங்களுக்கு தெரியும், அதற்கான விமர்சனங்கள் கூட வந்தது.
ம்,
தமிழ்நாட்டில இருந்துகிட்டு திராவிட அரசியலா திராவிட மாடலான்னு இது இருந்துகிட்டு இருந்துகிட்டு இருக்கு.
அந்த ஒரு கேள்வி நியாயம் தானே?
அதாவது அதற்கான முழுமையான விவரங்களை இப்ப நீங்க அனுமதிச்சா நம்ம சொல்ல முடியும்.
சொல்லுங்க.
அதாவது திராவிட இயக்கம் என்பதை நீங்க உங்களுக்கே தெரியும். அன்றைக்கு இருந்த சூழலில் சென்னை மாகாணம் என்ற ஒரு அமைப்பின் கீழ் இயங்கி வந்தோம்.
ம்
பிரிட்டிஷ் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில வந்து நம்ம இருந்தது வந்து அன்றைக்கு இருந்த ஒரு அந்த நிர்வாக வசதிக்காக உருவாக்கப்பட்டது சென்னை மாகாணம்.
ம் ம்
சென்னை மாகாணம்னு நீங்க சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா அன்றைக்கு இருந்த சூழலில் நம்ம இன்றைய தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மையான பகுதிகள், இன்னொன்று மற்ற ஆந்திராவில் இருக்கக்கூடிய இன்றைக்கு தனியாக பிரிஞ்சிருக்கு இல்லையா அந்த ஆந்திரா பகுதி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சென்னை மாகாணம், கேரளாவுடைய அந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை தவிர்த்து மற்ற எல்லாம் இது எல்லாமே நம்மளுடைய சென்னை மாகாணத்தில் வருது.
இது எல்லாமே இங்க சேர்ந்ததுதான். ம் பத்தொன்பதாம் வரைக்கும் அது நம்ம நம்மளது.
இது வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவுடைய அந்த மைசூர் தவிர்த்த மற்ற பகுதிகள், இவை அனைத்துமே உங்களுக்கு சென்னை மாகாணம் என்று வருகிறது.
ம்
சென்னை மாகாணம் என்று வருகின்ற பொழுது நான்கு மொழி பேசக்கூடிய மக்களும் இருக்கிறார். இது தவிர துளு பேசுகின்ற சிறுபான்மையின மக்கள், இவர் அனைவரையும் உள்ளடக்கியதுதான் நம்முடைய சென்னை மாகாணமாக இருக்கிறது. இந்த சென்னை மாகாணத்தை ஆமா இருந்தது இருந்தது அந்த சென்னை மாகாணத்தை வந்து பாத்தீங்கன்னா அன்றைக்கு இருந்த சூழலில் சென்னை பிரசிடென்சி, அதாவது மெட்ராஸ் பிரசிடென்சின்னு சொல்றாங்க.
இருந்தது இருந்தது ம்
மெட்ராஸ் பிரசிடென்சின்னு வருகின்ற போது அன்றைக்கு நம்ம இந்தியாவிலிருந்து சுதந்திரம் கேட்கின்ற சூழலில் திராவிட இயக்கங்கள் கேட்டது தனி திராவிடம்.
ம்
திராவிடங்கிறது ஒரு இனமோ மொழியா, பேராசிரியர் அன்பழகனார் அழகா சொல்லுவார். அதாவது திராவிடம் என்பது நீங்கள் நினைப்பது மாதிரி இனமோ கருத்தோ அப்படி கிடையாது.
ம்
இந்த வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கான ஒரு மக்களுக்கான அல்ல ஒரு அடையாளம்.
இடம் இடம்ன்றீங்களா?
அல்ல சொல்லி முடிச்சிடறேன். அடையாளம் ஒரு கருத்தியல்னு சொல்லுவார். அதாவது என்னன்னா, ஆமா ஆஹ்
அது அது நீங்க சார் நான் ஒத்துக்கிறேன். ஆனா அதுக்கு முன்னால் ஒரு கேள்வி, நீங்க எல்லாமே இது எல்லாமே சென்னை மாகாணம் இருந்த போது, திருப்பதி நம்மளோட இருந்த போது, மைசூருக்கு முன்னால் நம்மள்ட்ட இருந்த போது, திருவாங்கூர் நம்மகிட்ட இருந்த போது, சரி, அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடுன்னு உருவாயிடுச்சு.
இருந்த போது போது ஆமா ஆமா ஆமா
அதுக்கப்புறம் என்ன திராவிடம்?
செய்தி அதுதான். இப்ப என்னன்னா, ஒரு தாய் வந்து மகன், பேரன், கொள்ளு பேரன், எள்ளு பேரன், தாய் இல்லாம ஆயிடுறாளா?
ம்
அதுதாங்க செய்தி. நம்ம எல்லாருமே, நானும் கூட உங்களை மாதிரி தமிழ் தேசியம் பேசினால்தான் திராவிடத்தின் இயக்கத்தின் பால் நின்று தமிழ் தேசியம் பேசுகிறோம். ஒண்ணு. இன்னொன்னு, திராவிட இயக்கங்கள் தூக்கி பிடிக்கின்ற திராவிட கருத்தியல் என்பது மக்களுக்கான கருத்தியலாக நான் கருதுறேன்.
ம்
அண்ணன் சொல்லக்கூடிய அந்த செய்தியின் அடிப்படையில் திராவிட மாடல் இன்றைக்கு வந்து அரசு வந்து பல சல கேட்டீங்களே, மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது.
இல்ல, அதுக்கு முதல்ல நம்ம இந்த இந்த திராவிடம்ன்ற விஷயத்துக்கு பேசிடுவோம்.
ஆஹ் பேசி முடிச்சிடணும், விஷயத்துக்கு வந்துடும். அதாவது
நானே கேட்கிறேன் நானே கேட்கிறேன் திராவிடம் அப்படிங்கிறதுல அந் நீங்க சொன்னபடி ஐந்து மொழிகள் எல்லாம் அடங்கிதான் திராவிடம்.
ஆமா பகுதிகள்
நீங்க எந்த ஒரு தெலுங்கராவது நாங்க திராவிடம் சொல்றாங்களா?
இல்லை சொல்லு சொல்லல சொல்லல அதற்கான காரணத்தை நான் சொல்லிடுறேனே.
எந்த கேரளா நாங்க திராவிடம் சொல்றாங்களா? கன்னடியர் சொல்றாங்களா? அது நீங்க மட்டும் ஏன் திராவிடம் சொல்றீங்க?
இப்ப நம்ம சென்னை மாகாணம்னு உருவாக்கணும் போது அங்க திராவிட இப்ப இன்னைக்கு உங்களுக்கே தெரியும், பழைய முன்னாடியில இருந்த முதலமைச்சர்கள் எல்லாம் கேரளாவை சேர்ந்தவர்கள் இருந்திருக்காங்க. சென்னை மாகாணத்துல மலையாளம் பேசக்கூடியவர்கள், அந்த பிரகாசான்னு சொல்லக்கூடிய தெலுங்கு பேசுறவர்கள் இருந்திருக்காங்க.
ம் ம்
கன்னடத்துல கர்நாடகாவோட அங்க உள்ள அந்த மக்கள் எல்லாம் கூட இருந்திருக்காங்க அன்றைக்கு. ஆ ரெட்டி, ஆமா, அவர்லாம் வந்து ஆந்திராவுடைய, அதாவது பூர்வீக ஆந்திரானா கூட அவரும் தமிழராக தான் நம்ம கருத வேண்டியிருக்கு.
ஓமந்தூர் ராமசாமி ரெட்டி ரெட்டியா இருந்தாரு.
அதாவது செய்தி என்னன்னா, நம்முடைய மொழி ரீதியாக பிரிக்கக்கூடிய மொழிவாரி மாநிலங்கள் பிரிவினை வந்தது இல்லையா, அவங்க வந்து மொழிவாரி மாநில தேசியங்கள்னு வரும் பொழுது அவங்கவுங்க தனித்தனியான ஒரு கொள்கைகள் எடுத்துக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும். ஆஹ் ஆமா, கால பிரிந்தருச்சு பிரிஞ்சிருச்சு.
அதைத்தான் நானும் கேட்கிறேன். மொழிவாரி மாநிலங்கள் பிரிஞ்சிருச்சு பிரிஞ்சிருச்சு. ஆந்திராக்கு தனி வருங்க, அவங்க மொழி பேசுறவங்க தனி, எல்லா கன்னடங்க பேசுறவங்க தனி.
ஆமா,
அதுக்கப்புறம் திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையிலே இப்ப வழக்கிலே இல்லையே. அது கொண்டாடுறீங்க.
வழக்கொழிந்து அது அத இந்த செய்தியை தான் நம்முடைய வார்த்தை சித்தர் என்று சொல்லப்பட்ட வலம்புரி அவர் சொல்லுவார்.
ம், வலம்புரிஜான்.
வலம்புரி ஜான் என்ன சொல்லுவார்னா, அனைத்து சக்கரங்களையும் கலன்ற பின்னும் வெற்றிகரமாக ஓடுவது திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுவார். அரசியல்ல கொள்கை காலத்திற்கு ஏற்றவாறு ஒவ்வொரு கொள்கையா மாத்திக்கிட்டே வரும்போது, என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட கருத்து, நான் திராவிட இயக்கத்தை சார்ந்தவன், உங்களுக்கே தெரியும், என்னுடைய தந்தையார் திமுகவில் இருந்தவர். அந்த அடிப்படையில் வந்திருந்தாலும் கூட ஒரு கட்சியினுடைய அந்த செயல்பாடும் கொள்கை என்பது வேறு. என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் சொல்றேன்னா, காலத்திற்கு ஏற்றவாறு மாற போது நம் தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிக்க வேண்டும்.
ஏன் இப்போ காலத்துக்கேற்ற மாறும் போது திராவிடம் என்பது அழிந்து தமிழ் தேசியம் அப்படிங்கிறது முன்ன முன்னால் நிற்கும் இல்லையா?
ஆமா, முன்னாடி வருது.
அப்ப திராவிடம் இல்லாத திராவிடம் எதற்காக மாடல்னு கேட்கிறேன்.
அதை தான் நான் சொல்ல வரேன். அது அந்த அந்த திராவிட மாடல்ங்கிறத இவங்க அடையாளம் எதுக்காக படுத்துறாங்கன்னு அதை தான் இப்ப நீங்க சரியான இடத்துக்கு வந்துட்டீங்க. அதாவது தமிழ்நாடு என்பது ஒட்டுமொத்தமாக நீங்க இந்தியாவிற்கான ஒரு முன்னோடி மாநிலமாக இருந்திருக்கிறது. அந்த முன்னோடி மாநிலம் என்று நாம் சொல்லும் போது அதற்கு ஒரு கருத்தியல் தேவைப்படுகிறது. அந்த கருத்தியல் எதன் அடிப்படையில் என்றால், உங்களுக்கு ஆரிய கருத்தியலை எதிர்த்து போராடக்கூடிய திராவிட கருத்தியலாக வைக்கப்பட்டது. ஒன்றும் இல்லை, அதாவது சம ஆமா
நான் என்ன சொல்றேன், ஆரிய கருத்திற்கு எதிராக தமிழர் கருத்தியல் கொண்டு வாங்க, அதுக்கு திராவிட கருத்தியல் கொண்டு வரீங்க.
கொண்டு வரணும். அது திராவிட மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியல் என்னன்னா, இப்ப இங்க வந்து திராவிட மாடல் நம்ம சொல்லிடுறதுனால இப்ப வந்து ஒட்டுமொத்த நான்கு மாநிலம் உள்ளடக்கிய நாடு.
சரி, இன்னொன்று முதல்ல ஒரு கேள்வி, இந்த ஆரிய கருத்தியல், ஆரிய கருத்தியல், ஆரியம் உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு செய்தது?
இல்ல, இங்க தமிழ்நாட்டை நம்ம நம்ம ஒட்டுமொத்தமா நீங்க சொல்லக்கூடிய பழைய அந்த சென்னை மாகாணம் மெட்ராஸ் பிரசிடென்சில இருந்த காலகட்டத்துல புள்ளி விவரங்களின் அடிப்படையில் ஆரியம் என்பது நம்ம யாரை வகைப்படுத்துறாங்கன்னா, ஒட்டுமொத்த வடநாட்டை இருந்தவங்க, இங்க இருந்த பிராமணர்கள், எல்லா பதவியிலும் ஆதிக்கம் செலுத்திய பிராமணர்கள், ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய ஒரு மூன்று சதவீத மக்கள் வந்து ஒட்டுமொத்த தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களை உங்களுக்கு வேலை மற்ற எல்லா சமூக ரீதியாக இருக்கக்கூடிய இல்ல இல்ல பணிகள், வேலைகள், மற்ற எல்லா இடங்களையும் கல்வி நிலையங்கள்
ம் ம் அவங்க என்ன உங்களுக்கு மறுத்தாங்க? அவங்க நீங்க போக கூடாதுன்னு சொன்னாங்களா? ம் இல்ல இல்ல பிராமணர்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க உங்களை வேலைக்கு போக கூடாதுன்னு சொன்னாங்களா?
இல்ல.
நீ படிக்க கூடாதுன்னு சொன்னாங்களா?
அவ ஒரே ஒரு செய்தி நான் சொல்லிடுறேன், அவங்க வேலைக்கு போகணும் அவங்க சொல்ல மாட்டாங்க, நீங்க வேலைக்கு போனா அங்க தெரியும்.
ம் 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 இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நானே கேட்கிறேன், அத்தனை இடஒதுக்கீடு உங்களுக்கு இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு, திராவிடர்கள் எல்லாம் இருக்கு.
ஒண்ணுல ஒரு செய்தியை சொல்லிடுறேன். ம் ம்
அவர்களுக்கு இடஒதுக்கீடே கிடையாது.
ஒரே ஒரு செய்தி, நான் அவர்கள் இடஒதுக்கீடு இல்லாமல் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
ம் ம் படிச்சு வந்திருக்காங்க.
இன்றைக்கு உயர்நீதிமன்றம் இருக்கு இல்லையா, உயர்நீதிமன்றத்துல இல்ல படிச்சு அதான் நான் சொல்றேன், உயர்நீதிமன்றத்துல இடஒதுக்கீடு கிடையாது, உச்ச நீதிமன்றத்துல இடஒதுக்கீடு கிடையாது.
ம் ஆமா.
இங்கெல்லாம் பிராமணர்கள் அதிகமா இருக்காங்க.
ம்
இந்த பிராமணர்களுடைய ஆதிக்கத்தை நீங்க வந்து ஒட்டுமொத்தமா ஒடுக்கி விட முடியாது. அப்ப உங்களுக்கு தெரியும், உயர் பதவிகள்லாம் மிகப்பெரிய பதவிகள்லாம் அவங்க தான் இருக்காங்க.
அவங்க படிச்சுதானே வந்தாங்க.
அதை நான் தான் சொல்ல வரேன், படிச்சு வர்றாங்கன்னா அவங்களுக்கான தலைமுறைகளை நீங்க பார்க்கணும்.
ம்
அவங்க தாத்தா படிச்சிருக்காரு, அப்பா படிச்சிருக்காரு, பேரன் படிக்கிறான், மூன்று நான்கு தலைமுறையில நீங்க கல்வியில இருக்கீங்க.
ம்
இன்னைக்கு தான் கல்வி நிலையத்துக்கு போறவனுக்கு உங்களுக்கு எப்படி ஈக்குவல் பண்ண முடியும்?
ம்
என்னுடைய கேள்வி என்பது, சமத்துவம் என்று வருகின்ற பொழுது ஆஹ் இடஒதுக்கீடு உங்களுக்கு சுதந்திரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு ஐம்பதுக்கு பிறகுதான் நடைமுறைக்கே வருது
இடஒதுக்கீடு ஆரம்பிச்சு எத்தனை வருடங்கள் ஆச்சு? ம் அதுக்கப்புறம் நீங்க மண்டல் கமிஷன் வந்ததுக்கு அப்புறம், விபி சிங் கொண்டு வந்ததுக்கு அப்புறம், முழு அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு வந்ததுக்கு அப்புறம் அதுல பிராமணர்கள் எத்தனை சதவீத இடஒதுக்கீடு வாங்கினாங்கன்னு கேட்கிறேன்.
வந்தது. இல்ல, இன்னைக்கும் சொல்றேன் உங்களுக்கு கேளுங்க, இடஒதுக்கீடு என்று ஒன்று இருப்பதால் தான் நீங்களும் நானும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்
நான் என்ன சொல்றேன்னா, சமூக நீதி இடஒதுக்கீடுங்கிற செய்தி நீங்க போகும்போது எடுத்த எடுப்புல வந்து அவங்களுக்கு இருக்கா இவங்களுக்கு இருக்கான்னு கேள்வி அல்ல.
ம்.
உங்களுக்கு முதல்ல பார்த்தா இடஒதுக்கீடு என்பது முதல்ல பிற்பட்ட சமூகத்துக்கோ மிகவும் பிற்பட்ட சமூகம்னு சொல்லக்கூடிய சமூகத்துக்குலாம் வரல.
ம்.
அன்றைக்கு இடஒதுக்கீடு என்பது உங்களுக்கே தெரியும், ஆனால் அம்பேத்கருடைய அந்த வரைவின் அடிப்படையில் அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒடுக்கப்பட்ட மக்கள்னு ஒரு பட்டியல் தயார் பண்றாங்க.
ம்.
அதுதான் பட்டியல் என்னன்னு சொல்றோம். அதை தாழ்த்தப்பட்ட அப்படி இப்படின்னு வார்த்தைகள் வேற.
ஆமா. ம். ம். ம்.
இன்றைக்கும் ஒன்று சொல்லக்கூடிய உங்களுக்கு மத்திய அரசின் கீழ் இயங்கக்கூடிய அனைத்து துறைகளிலும் தேசிய அளவில் இருக்கக்கூடிய அலுவலகங்களிலும் சொல்லப்படுகிற செய்தினா, பட்டியல் இனம் என்பது உங்களுக்கு ஒரு ஷெட்யூல், ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்களை உள்ளடக்கிய ஒரு பட்டியலுங்கிறான்.
ம். ம்.
அதன் பிறகு பழங்குடியினர் வராங்க. இவங்க ரெண்டையும் உள்ளடக்கியதுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. ஒரு பத்தாண்டுகள் தான் கொடுக்குறாங்க.
ம்.
ரிசர்வேஷன் பாலிசிங்கிறதே உங்களுக்கு ஒரு பத்தாண்டுகளுக்கு வந்து கொடுக்குறாங்க. அரசியலமைப்பு சட்டத்தின்படி உங்களுக்கு பாதுகாப்போடு வராங்க.
இப்போ ஒரு இருபது வருடத்துக்கு முன்னால ஒரு இடஒதுக்கீடுபடி எடுக்கிறாங்க. ஒரு பட்டியலினமோ மிக மிக பிற்படுத்தப்பட்டவர்களோ இடஒதுக்கீடுல வந்து படித்து முன்னேறி போயிட்டார். முன்னேறிட்டார், ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் ஆயிட்டார். அவர் கையில ஒரு சம்பளம் அவருக்கு ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் வருது, நல்லா வந்துட்டாரு. அவர் பிள்ளைகள் பெரிய இதுல படிக்கிறாங்க. திருப்பி அவங்களும் இடஒதுக்கீடு அவங்களும் அவங்களுக்கும் தரோம் இல்லையா, தரோம் இல்லையா? அதுதான் அந்த கிரீம் லேயர்னு ஒரு வேர்டு இருக்கு இல்லையா?
ம்
கிரீம் லேயர்ன்றதை அப்ளை பண்ணாதனாலதான் அதே சமூகத்தை சார்ந்தவர்கள் மீண்டும் மீண்டும் பெறுகிறார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நீங்க சொல்லக்கூடியது இன்றைக்கு நடைமுறையில் இருந்தாலும் காலப்போக்கில் மாறும்.
ம்.
எப்படின்னா, இப்ப நீங்களும் நானும் ஒரே காலகட்டத்துல படிச்சு வரோம்.
ம்.
நீங்க ஒரு நல்ல வேலைக்கு போயிடுறீங்க, எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல.
ம்.
ஒரே சமூகத்தை சார்ந்தவர்களா இருக்கும்.
ம்.
நீங்க ஒரு நல்ல வேலைக்கு போயிடுறீங்க, நான் எனக்கு ஒரு அதுக்கான வேலை கிடைக்கல. இப்ப இல்ல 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 நீ இல்ல ஒரே ஒரு கிரீமி லேயர் வந்து நீங்க எந்த அடிப்படையில் நீங்க செல்வீங்க?
இல்ல வேலை கிடைக்கல. இப்போ இட இடஒதுக்கீடு உங்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு. இப்ப இப்ப நான் நான் உங்களை உங்களை சும்மா உதாரணத்துக்கு உங்களை எடுத்துக்கங்களேன், இல்ல என்ன எடுத்துக்கங்களேன்.
ஆ ஆ ஆ
இப்ப நம்ம வந்து ஒரு படிச்சு மேல வந்துட்டோம். இப்போ இந்த இடஒதுக்கீடால படிச்சிட்டோம்.
ம்
நமக்கு பின்னால இருக்கு, நம்மளால படிக்க வைக்கக்கூடிய தகுதி நமக்கு இருக்கு அப்படிங்கும்போது அதே இடஒதுக்கீட்டை பயன்படுத்துறீங்க அப்படிங்கும்போது இன்னொரு வாய்ப்பு ஒருத்தர் மறுக்கப்படுதுங்கிறத ஒத்துக்கிறீங்களா?
ம் அந்த இப்ப இந்த இடத்துலதான் உங்களுக்கு பொருளாதாரம் சமூகம்னு வருது இல்லைங்களா? இப்ப உங்களுக்கு நீங்க சொல்ற செய்தியிலே வரேன். ஐஏஎஸ் ஆபீசர் இல்ல உங்களுக்கு சொல்றேன், அதை தான் சொல்ல வரேன்.
அப்போ எக்கனாமிக் லெவல்ல கொண்டு வான்னு சொல்றதுக்கான அர்த்தம் புரியுதா உங்களுக்கு?
ஐஏஎஸ் ஆபீசர் ஆயிடுறீங்க, உங்களுடைய மகன் வந்து ஐஏஎஸ் படிக்கல, உங்களுக்கு இல்ல நீங்க வாய்ப்பு இருக்கு, ஆனா படிக்கணும்.
ம். ம். ஏன்னா ஆக்கலாமே, ஏன்ட ஏன்ட என்ன பணம் இருக்கு என்கிட்ட. ம்.
ஐஏஎஸ்ங்கிற தேர்வு அல்ல.
ஆகும். அப்ப சார் படிக்காததும் ஒண்ணும் இல்லாம போறதும் அந்த தனிப்பட்ட ஒருத்தருடைய இது.
ஒரு செய்தி சொல்லிடுறேன், ஒரே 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 இன்னைக்கு உங்களுக்கு முழுமையா சொல்லிடுறேன். இன்னைக்கு அகில இந்திய அளவிலும் தமிழ்நாட்டு அளவிலும் இருக்கக்கூடிய தேர்வுகளில் தேர்வு பெறுகின்ற பட்டியலினம் பழங்குடியினருக்கும் உங்களுக்கு ஈக்குவல் டு எம்பிசி பிசியோட கட் ஆஃப் தான், அவங்களுக்கு கம்மி கிடையாது.
ம்.
இன்னொன்னு அண்ணன் நான் தெளிவாகவே சொல்லிடுறேன், பிற்பட்ட சமூகம் மிகவும் பிற்பட்ட சமூகமும் பட்டியல் இனத்தையும் பழங்குடியினத்தையும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்களுக்கு தேவையில்லாம ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க, ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அப்படி கிடையாது. இன்றைக்கு ரிசர்வேஷன் இல்லாத சமூகங்களே பிராமணர்கள் நீங்க சொல்லக்கூடிய முற்பட்ட சமூகத்தை தவிர கிடையாது. முற்பட்ட சமூகம்னு தமிழ்நாட்டில் வரும்போது பார்த்தீங்கன்னா அதுல பிள்ளைமார் இருக்காங்க, ரெட்டியார் இருக்காங்க, உங்களுக்கு பிராம எல்லாரும் இன்னும் பிராமணர் மட்டும் சொல்லிட முடியாது. முற்பட்ட சமூகம்னு வரும்போது எஃப்சின்னு சொல்றோம். இன்னொரு செய்தி உங்களுக்கு தெரியுங்களா?
இது அந்த எஃப்சிக்கு இடஒதுக்கீடு இருக்கு. ஆனா நீங்க சொல்லக்கூடிய அதே எஃப்சில வரக்கூடிய பிராமணருக்கு இடஒதுக்கீடு கிடையாது.
இல்ல எஃப்சில அதுதான் நான் சொல்றேன்.
ம்.
எஃப்சிங்கிறது எந்த அடிப்படையில் ஓப்பன் கேட்டகரியில தான் வரும். அது பிராமணர்களுக்கு உண்டு.
ம். ம்.
நம்ம நம்ம ஆமா எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு.
ஓப்பன் கேட்டகரி அவங்க அதுலதான் போட்டி போடுறாங்க. அவங்க உங்களை அடக்குறாங்க அடக்குறாங்கன்னு சொன்னீங்களா?
நான் ஒரு இல்ல நான் ஒரே ஒரு செய்தி, பிராமணர்களை நம்ம அடக்குமுறை செய்யறாங்கன்னு சொல்ல வரல.
அவங்க என்ன இங்க நடக்கிறாங்கன்னு கேட்கிறேன். ம்.
அதாவது என்னன்னா, ஒரு உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து வழங்கப்படுகின்ற பொழுது அவங்க சமத்துவமாக இவ்வளவு காலம் ஏன் வழங்கப்படவில்லை என்ற கேள்வி வருது.
நீங்க இவ்வளவு காலம் நான் சொல்றேன், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமா இடஒதுக்கீடு நமக்கு நமக்கு தெரிந்து அது அமல்ல இருக்கு.
இருக்கு இருக்கு.
அப்ப அந்த நாற்பது வருடங்களும் இடஒதுக்கீடு இல்லாம ஒரு சமூகம் இருக்கு.
ம் ம்
அவங்க உங்களை இந்த டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை உங்களை. நீங்க இன்னும் இந்த ஆரிய ஆதிக்கம், இந்த வந்தேரிகள் கைபர் கணவாய் வழியா வந்தாங்க, போலந்து கணவாய் வழியா வந்தாங்கன்றதெல்லாம் இன்னும் எத்தனை காலங்கள் இந்த மாதிரி பேசி திராவிட அரசியலை வலுப்பெற செய்வீங்கன்னு ஒரு கேள்வி.
நான் அரச நான் அரசியல் ரீதியாக பேசலை. நான் திராவிட இயக்க அரசியல் பேசுவது என்பது மக்களுக்கான சமத்துவத்திற்காகவும் சமூக நீதிக்காகவும் உங்களுக்கு தெரியும்.
ம்.
அரசியலுக்காக நான் பேசவே இல்லை. மக்கள் வந்து சமூக ரீதியாக பின்தள்ளப்படுகின்ற போது, ஒடுக்கப்படுகின்ற போது எழுகின்ற குரல் தான் சமூக நீதி குரல்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு செய்தி, அதை சாதித்து காட்டியது ஓரளவிற்கு சாதித்து காட்டிய திராவிட கருத்தியல் என்பது என்னுடைய கருத்து. திராவிட இயக்கங்கள் இருந்ததால் தமிழ்நாட்டில்
நீங்க இன்னும் அந்த திராவிட கருத்தியல் சொல்றீங்க இல்லையா, நான் தமிழ் தேசியம் சொல்றோம் இல்லையா, தமிழ் தேசியத்து ஏன் நீங்க தூக்கி பிடிக்க? தமிழ் தேசியம் என்ன சொல்லுது தெரியுமா? தமிழர் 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 இல்லாதோர் ஆளக்கூடாதுன்றாங்க. சரிதானே இது?
அதாவது நம்மள ஒரு செய்தியை சொல்லிடுறேன். அந்த அடிப்படையில் இப்போ மற்ற மாநிலங்கள் பிரிஞ்சிருச்சு. மொழிவாரி மாநிலங்கள் பிரிச்சதுக்கு பிறகு அந்தந்த மாநிலங்களில் உள்ள மக்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக மற்ற மான மாமா அதாவது ஆந்திராவிலிருந்து வந்தவங்க, இப்போ கேரளாவில இருந்து இவங்களுடைய ஆதிக்கம் இருந்த காலகட்டத்திலே இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டு அரசியலில் தெலுங்கு பேசக்கூடிய பூர்வீக அவருக்கு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்தாலும் கூட அந்த பூர்வீகமாக இருந்தவர்கள் அப்படின்னு சொன்னா கூட அவங்க அடிப்படையில் தெலுங்கு பேசுகின்ற மக்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது.
ம் ம் ம்
அந்த அடிப்படையில் தான் நீங்கள் தமிழ் தேசியம், நான் என்ன சொல்றேன், தமிழ் தேசியம் என்பது வெறும் தெலுங்கர்களை எதிர்ப்பது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக மலையாளிகள் வந்து இங்க ஆதிக்கம் செலுத்தினா கூட இது நம்ம மண்ணுன்னு நம்ம எதிர்க்கிறது தான் தமிழ் தேசியம் நான் நினைக்கிறேன்.
ம்.
இப்ப கேரளாவில் போய் நீங்க பேசுனீங்கன்னா கேரள மலையாளத்தை வந்து ஒரு சாதாரணமாக பேசிட்டு நீங்க வந்துட முடியாது. ஒரு ஒரு மட்டப்படுத்தி பேசிட்டோ இல்லை ம அங்க இருக்கக்கூடிய கேரள மக்களை அவதூறா பேசிட்டு நீங்க வந்துடும். ஆனா தமிழ்நாட்டுல நீங்க பேசலாம். இதுக்கான வாய்ப்பை கொடுத்தது யார்? நான் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, ஒட்டுமொத்தமாக திராவிட கருத்தியலையும் திராவிட இயக்கங்களையும் எதிர்ப்பதை விட்டுட்டு, ஆமா இல்ல நான் சொல்ல வரேன் உங்களுக்கு தமிழ் தேசியத்தை ஆமா பேசிட்டு வந்துட முடியும்.
இப்ப இந்த பிரச்சனையே இங்க திராவிடம் தான். அதான் இப்ப நீங்க சொல்றீங்களே, இப்ப நீங்க நீங்களே சொல்றீங்க மலையாளத்துல போய் நீங்க அங்க எவன் பேச முடியாது. அப்போ அப்படிங்கும்போது மொழியா தனியா பிரிஞ்சு போச்சு.
ஆமா, அதைத்தான் கால இன்னும் இன்னொரு செய்தி நான் சொல்றேன்.
நீங்க ஏன் இந்த திராவிடத்தின் தூக்கி அவங்களையே சேர்க்கலீங்க? நீங்க அவங்க உங்களோட சேரல.
நான் பல இடங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கருத்தியலை மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ம் ம்
என்ன காரணம் அப்படின்னா, நான் திராவிட மாடல் திராவிட இயக்கத்துக்காக சொல்லல, தமிழ் தேசியத்திற்கான தேவைகள் இருக்கு. நீங்க சொல்லக்கூடியது தமிழ் தேசியம் தான்.
ம்.
தமிழ் வாழ்க, தமிழுடைய ஒட்டுமொத்தமாக நீங்க அதற்கான பணிகளை செய்கின்ற போது அது திராவிடங்கிற பேனர்ல செய்ய வேணாங்கிறதா என்னுடைய கருத்தும் கூட. ஆனாலும் கூட கடந்த காலத்தை நம்ம மறுத்து விட முடியாது. கடந்த கால அரசியலை நம் திராவிட இயக்கத்தின் பால் வந்த கருத்தியலை அதன் பிறகு ஏற்பட்ட முன்னேற்றத்தை நம்ம ஆமா மாறாது, அதெல்லாம் மாறும்.
அதாவது மாற்றம் மாற்றம் அப்படின்ற சொல்லத்தோட இது மாறாதுன்னு ஒண்ணு இருக்கு. ஆனா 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 அதே மாறிடுச்சு.
ஆமா,
அடைந்தால் திராவிட நாடு, இல்லை என்ன சுடுகாடு அப்படி அப்படின்னு சொன்ன கருத்து மாறி போச்சா?
ம் அத அதான் நான் சொல்ல வந்தா நீங்க சொல்லிட்டீங்க. அந்த அந்த கருத்து மாறிடுச்சு. என்ன காரணம் அப்படின்னா, திராவிட நாடு அப்படிங்கிற கோரிக்கை வந்து தந்தை பெரியாராலும் அறிஞர் அண்ணாவாலும் எழுப்பப்படுகின்ற பொழுது ஒரு காலகட்டத்துல சுதந்திரம் கிடைச்சது.
ம் ம்
சுதந்திரம் கிடைச்சது பிறகு இவங்க திராவிட நாடுங்கிறது மற்ற மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கிற வரைக்கும் அந்த கருத்து இருக்கு.
ம் ம்
அதன் பிறகு மொழிவாரி மாநிலங்கள் பிரிஞ்சது பிறகு அந்த கருத்தியல் அடிபடுது.
ம் ம்
நான்கு மாநிலங்கள் தனியா பிரிஞ்சதுக்கு பிறகு நீங்க தனி திராவிடன்னு கேட்க முடியாது.
அப்ப தனி தமிழ்நாடு கேட்கறாங்க.
சரி, இந்த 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 இதை சொல்லி முடிச்சுங்கன்னா இன்னொரு டாபிக் இருக்கு.
இல்ல சொல்லிடுறேன், அந்த அந்த இடத்துல சொல்லு, அதாவது இதை முடிச்சுட்டு அவங்களுக்கு சரியா இருக்கும்.
ம்
தனி தமிழ்நாடுன்னு கேட்டதுக்கு பிறகு அங்க வந்து பிரிவினைவாத கோ கோரிக்கையை கொள்கையை எதிர்க்கக்கூடிய, இல்லைன்னா உங்களுக்கு வந்து அன்னைக்கு சீன போர் வந்தபோது ஜவஹர்லால் நேரு ஒரு சட்டத்தை அறிவித்தார். இந்த த இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஏதாவது பிரிவினைவாதம் பேசினா அவங்க மேல வந்து தடை செய்யப்படும்.
ம்
அந்த செய்தி பார்த்த உடனே கட்சி மக்களுக்கான பணியாற்றுகின்ற ஒரு கட்சியாக இருந்து கொண்டு பிரிவினைவாதம் பேச வேண்டாம் என்றதை அந்த கருத்தியலை பின்தள்ளுகிறார் அறிஞர் அண்ணா. அதன் பிறகுதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்றம் உங்களுக்கு அரசியல் ஈடுபடுகிறார், தேர்தல் அரசியல்
இல்ல ஒரு ஆகுதா? இல்ல நான் என்ன கேள்வி எப்படின்னா, இப்போ இந்த திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டு இப்ப பேசப்படுகிற ஒண்ணு. நீங்க சொல்றீங்க, நீங்களே சொல்றீங்க தமிழ் தேசியம் வந்து ஒத்துக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும்.
வரும்.
நடிகர் விஜய் கட்சியை ஆரம்பிச்சு அது இந்த இந்த பக்கம் திராவிடமும் இருக்கின்றாரு, தமிழ் தேசியமும் இருக்கின்றாரு. அப்ப அவர் சொல்றதுதானே சரி?
இல்ல அவர் பேசுகிற அந்த அந்த செய்தி எதை தான் நான் சொல்லி வர்றேன் அப்படின்னா, திராவிடம் என்கின்ற கருத்தியல் தனின்னு நீங்களே சொல்றீங்க, தமிழ் தேசியம் தனி.
அவர் ரெண்டையும் இப்ப இப்ப உங்களாலேயே தமிழ் தேசியம் சரியில்லைன்னு ஒத்துக்க முடியல.
ஆ இல்ல நான் ஏன் நான் சொல்லிடுறேன்.
இல்ல உங்க இல்ல உங்களுக்கே தமிழ் தேசியம் தேவைன்னு வருது.
அதாவது தமிழ் தேசியம் வேண்டுங்கிறதுக்கான காரணத்தையும் நான் சொல்றேன். என்னன்னா, இப்ப மத்த இப்போ நீங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கீங்க, ஒரு அடுக்கு மாடி குடியிருப்புல இருக்கு, மற்ற மூன்று வீடுகளும் வந்து உங்களை வந்து அவங்களோட உரிமைகள்ல நீங்க நீங்க மட்டும் ஒத்து வந்தோம் எல்லாத்தையும் அப்பார்ட்மெண்ட் நீங்க கையில எடுக்க முடியாது. உங்களுக்கான தனியான ஒரு உங்களுக்கு ஒரு பிளாட் ஒதுக்கிட்டான், நீங்க அதுலதான் வாழ்ந்தாகணுங்கிற குறிக்கோள் வந்தது பிறகு நீங்க விதிகளை மீறி எல்லாமே எனக்கானதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த செய்தியின் அடிப்படையில தான் நான் என்ன சொல்றேன்னா,
இல்ல நீங்க நீங்க இப்போ இப்ப தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வாக்கு அரசியல் அப்படின்னு வரும்போது நடிகர் விஜயோட அரசியல் பிரவேசம் இருக்கு இல்லையா, அதை யாரை பாதிக்கும் அப்படின்ற ஒரு ரெண்டு கேள்வி இருக்கு. முதல்ல தமிழ் தேசியம் பேசிக்கூடிய seeman, இளைஞர்கள் கையில வைத்திருக்கக்கூடிய seeman, இளைஞர் பட்டாளத்தை அதிகமாக வைத்திருக்கக்கூடிய திருமாவளவனோட விடுதலை சிறுத்தைகள், இப்ப ரெண்டு பேரும் பாதிப்படைய போறாங்கன்ற மாதிரி ஒரு ஒரு வந்துட்டு இருக்கு தகவல். அதை ஒத்துக்கிறீங்களா?
ஆமா, நீண்ட காலமாக வந்து முதல்ல அரசியல் விஜய் வந்ததுக்கு பிறகு முதல்ல அண்ணங்கிட்ட தான் நான் நேர்காணல் சொன்னேன்.
அதை ம்
அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது ஒரு நடிகர் என்று நான் நினைக்கவில்லை. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், விஜயுடைய அரசியலை வந்து நான் குறைத்து மதிப்பிடவில்லைன்னு நான் அடிக்கடி சொல்லிட்டு தான் இருக்கேன்.
ம் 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 ம்
என்ன காரணம் என்னன்னா, மற்ற நடிகர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கும் நடிகர் விஜய் ஆரம்பிச்சதுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கு. ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக அதற்கான பணிகளை வந்து திட்டமிட்டு செய்யப்பட்டது.
ம் ம்
இன்னொன்று, அவருடைய அப்பா சிஎஸ்சி காலத்திலேயே வந்து அதற்கான விதைகள் விதைக்கப்பட்டதாக நினைக்கிறேன்.
ம் ம்
ரசிகர்கள் மன்றங்கள் ஆரம்பித்த பொழுதே இது அரசியல் கட்சிக்கான மன்றங்கள் அப்படிங்கிற முடிவு செஞ்சுட்டு தான் ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல எம்ஜிஆர் இருக்கும்போது எம்ஜிஆர் மன்றம் என்ற ஒரு அமைப்பு இருந்தது. அந்த எம்ஜிஆர் மன்றம் தான் பின்னாடி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவான போது வந்தது.
ம் ம்
அதே மாதிரி பார்க்கும்போது விஜய் ஒரு அரசியல் கட்சியில் இல்லைன்னா கூட அரசியல் கட்சியை உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனை இருந்தது அவங்க அப்பாவுக்கு. அந்த அடிப்படையில் தான் இத்தனை ஆண்டுகள்
இல்ல நீங்க சொல்றது ஓகே. நான் என்ன கேக்குறேன்னா, இந்த இளைஞருடைய பாதிப்பு யாருக்கு வரும்னு ஒரு கேள்வி.
இந்த பாதிப்பு அதை சொல்றேன். ஏன் அது என்ன என்ன காரணம்? ஏன்னா இப்ப உங்களுக்கு நீங்க நேரடியாக பாக்குறீங்க, அதாவது சீமானோட இணைந்து அரசியல் செய்வாருங்கிற மாதிரி செய்தி முதல்ல வந்தது. சீமானே அது ஆதரிச்செல்லாம் பேசினாரு.
ஆமா. ம்
அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒரே குடையின் கீழே ரெண்டு கட்சி இணை இயங்க முடியாது. ஒரே மாதிரியான சிந்தனைகள், இன்னும் சொல்ல போனா செயல்பாடுகள், உங்களுக்கு வேகம் இருக்கக்கூடிய இளைஞர்களை நீங்க ரெண்டு தலைமையா கொண்டு வர முடியாது. அதை விஜய் புரிஞ்சிருக்காரு. அப்படிங்கும் போதுதான் உங்களுக்கு நேரடியான சீமானுடைய அந்த தனிப்பட்ட கொள்கைக்கு கீழே போகல.
யார் தலைவர்னு ஈகோ வரும்ல, அந்த ஈகோ கண்டிப்பா வந்துடும்.
ஆமா, அந்த கூட்டணி வந்தா கூட அந்த பிரச்சனை வருது இல்லையா?
ம்
இப்ப விஜயை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சீமானோடைய சேர்ந்து அரசியல் செய்ய தேவையில்லைன்னு யாரோ சொல்லியிருக்காங்க, அதனால அவர் விலகிக்கிறார்.
ம்
இப்ப சீமானுக்கு பாதிப்பு என்னங்கிறதுனா, சீமான் உருவாக்கி இருக்கிற அந்த கருத்தியல், நீங்க சொன்னீங்க இல்லையா, தமிழ் தேசியத்தின் அடிப்படையில் ஈழப்போரின் அடிப்படையில் உருவான கட்சி நாம் தமிழர் கட்சி.
ம்
நாம் தமிழர்களுக்கான அரசியலை பேசுகிறோம், தமிழர்களுக்கான நலன்களை பேசுகிறோம், மற்ற மொழிவாரி மாநிலங்களின் காரணமாக நம்மளுடைய பிரிக்கப்பட்ட பகுதிகளை மீட்டு வருகிறோம். அந்த மக்கள் எல்லாம் நம்மளை பத்தி ஏதாவது அவதூறாக பேசுகின்ற போதோ இல்ல தமிழர்களை ஒடுக்குகின்ற போதோ கிளர்ந்தெழக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. இதையெல்லாம் ஒரு நாம் தமிழர் கட்சியில உருவாக்கி வச்சிருக்கிறார்.
ம் ம்
இந்த இடத்துல சீமானுடைய அரசியலை நம்ம விமர்சிக்கலாம். ஆனால் தமிழ் தேசியத்தை ஒரு குடையின் கீழ் வெகுஜன மக்களால ஒருங்கிணைத்தவர், இளைஞர்களே அதிகமாக கொண்டிருக்கிறது ஒண்ணு.
ம்
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தலித்திய அரசியலிலே குறிப்பிடத்தக்க வெற்றிகளை அடைந்தவர் அண்ணன் திருமாவளவன். உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த கடந்த கால அரசியல், இப்ப நான் சீமானுடைய அரசியல் கூட உங்களுக்கு தெரியும், ஒரு பத்து பதிமூன்று ஆண்டு. ஆனா அண்ணன் திருமாவளவனுடைய அரசியல் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல இருக்கு.
ஆமா.
இந்த அரசியல் இவங்களுடைய இளைஞர்களை வந்து விஜய் வந்து அவருக்கு பின்னாடி போயிருவாங்கிறதே தவறானது. என்ன காரணம்? கருத்தியல் அடிப்படையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் போக மாட்டாங்க. விசிலடிச்சான் குஞ்சுகள்னு சொல்றோம்ல, இல்ல இல்ல அதான் சொல்ல வரேன்.
எத்தனை எத்தனை இளைஞர்களுக்கு கருத்தியல் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
விசிலடிச்சான் குஞ்சுகள்னு பாத்தீங்கன்னா எந்த தலைமையை வேணா ஏத்துக்கக்கூடியவங்க போயிருவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, உங்களுக்கு அரசியல் ரீதியாக வருகின்ற போது இப்ப சீமானுடைய நீங்க இப்ப அதை ஒரு பதட்டம் கூட நீங்க சொல்றதா தான் இருக்கலாம். விஜய் வந்ததுக்கு பிறகு நம்முடைய கட்சியில இருந்து எவ்வளவு பேர், நான் அது அண்ணன் சீமானுக்கு இது தேவையில்லைன்னு தான் நான் சொல்றேன். உங்களுக்கு பதட்டம் தேவையில்லை. உங்களை நம்பி இருக்கிறவர்கள் உங்களுடைய நீண்ட காலமா உங்களுடைய தலைமை ஏற்றுக்கொண்டவர் இருப்பாங்க. விஜய் கிட்ட அப்படி போனாலும் அந்த கட்சியில நீண்ட காலம் இருந்துட முடியாது. உங்களுக்கே தெரியும், அரசியல் ரீதியாக திரும்ப திரும்ப மாற்று கட்சிகளுக்கு போனவர்களுடைய நிலைமை என்னன்னு. ஒரே கொள்கையின் கீழ் இருக்கவங்க தான் இன்றைக்கு அரசியலில் கோல வச்ச முடியும். திராவிட இயக்க கருத்தியல் ஏற்றுக்கொண்டா கரெக்டா, அது சரியோ தப்போ அடுத்து. ஆனா திராவிட முன்னேற்றம் அண்ணா திராவிட முன்னேற்றம் அடுத்தடுத்து ஆட்சிக்கு வருதா? உங்களுக்கு தேர்தல் அரசியலில் வெற்றி பெறுகிறார்களா?
கண்டிப்பா.
அடுத்த கட்டமாக இங்க நீங்க சொல்லக்கூடிய விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நேரடியாக அவர்கள் வந்து புதிதாக தனியாக நின்றதே கிடையாது. அவங்க கூட்டணியில தான் இருந்திருக்காங்க. அவங்களுடைய அதாவது இளைஞர்கள் பலம் அறிந்து வைத்திருக்கிறார் விஜய்ங்கிறத நான் சொல்றேன். ஏன்னா விடுதலை சிறுத்தைகளை திரும்ப திரும்ப கூட்டணிக்கு கூப்பிடுறதுக்கான காரணமும் அதுதான். இந்த ஆதவ அர்ஜுனா பிரச்சனை முதற்கொண்டு எல்லாமே வந்ததுக்கான காரணமே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து கூட்டணிக்கு முதல்ல சேர்த்துட்டோம்னா இது எப்படி உங்களுக்கு உங்க சைக்காலஜினா, ஒரு கூட்டணியில நீங்க சேர்ந்ததுக்கு பிறகு உங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து அந்த இளைஞர்களை அடுத்து உங்க கட்சியிலே சேர்ந்துடுறது.
இல்ல, அப்படி நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணியில நின்று யாரும் ஒண்ணு வரல இல்லையா?
ஆமா, வரல வரல வரல. அது ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட சதவீத ஓட்டுகள் ஆமா இருந்தாங்க இருந்தார், எல்லாரும் இருந்தாங்க.
அதே விடுதலை சிறுத்தைகள் அங்க இருந்தது, வைகோ இருந்தாரு, விஜயகாந்த் இருந்தாரு.
விஜயகாந்த் முதற்கொண்டு இருந்தாங்க.
அங்க நீங்க திருப்பி திருப்பி அதிமுக திமுக தவிர இங்க யாரும் ஜெயிக்க முடியாதுன்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அப்ப இந்த இளைஞர்கள் அங்க இருந்தாங்கல்ல, ஆனா முடியல.
உருவாக்க முடியல. அதற்கான காரணம் என்னன்னா, இளைஞர் இளைஞர்கள் இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு இல்லை. இப்ப சீமானோட திரும்ப வந்து வெற்றி பெறவே முடியல. இது வரைக்கும் ஒரு தொகுதி கூட வர முடியலையே. இப்ப ஓட்டுகள் இருக்குது, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறது, வாக்கு சதவீதம் கூடி இருக்கிறது, வந்திருக்குது.
ஆமா, எட்டு சதவீதம் இப்போ வந்தாச்சு, ரெண்டுல ஆரம்பம் எட்டு சதவீதம் வந்து.
இன்றைக்கு தமிழ் மாநிலத்தின் மாநிலுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளில் சீமானுடைய கட்சி ஒன்று.
ஆமா, பாமக கிடையாது, பாமக கிடையாது.
ஆமா, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இழந்துருச்சு, அதை அந்தஸ்தை இழந்துருச்சு. விடுதலை சிறுத்தை கட்சிக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. இப்ப நான் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, உங்களுக்கு அரசியலில் வெற்றிகள் முக்கியங்கிற.
ம்
வெற்றிகளை வந்து நீங்க அடுத்தடுத்து நான் என்ன சொல்றேன், சீமானுக்கு இது வரைக்கும் வெற்றி இல்லைன்னா கூட அவர் எதிர்காலத்தை நோக்கி போயிட்டு இருக்காரு. மற்ற எல்லா அரசியல் கட்சியும் நம்ம அப்படி சொல்லிட முடியாது. இப்ப திமுக வந்து இந்த முறை ஆட்சியில் இருக்குதுன்னா அடுத்த முறை வரலன்னா கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்துச்சுன்னா அடுத்த கட்டமா அவங்க எதிர் அரசியல் செய்வாங்க. ஒருவேளை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்துச்சு, நான் என்ன சொல்றேன், ரெண்டு கட்சி தான் வரும்னு சொல்ல, இன்னும் புதுசா வந்துட முடியாதுன்னு சொல்ல. அரசியலை நாம் உற்று நோக்குகின்ற போது சூழல் எப்படி வேணா மாறலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து இதுவரைக்கும் இல்லாத ஒரு புதுமையான ஒரு ஐந்து தனித்தனியாக நிற்கக்கூடிய
ஆஹ் மாறும். நீங்க இன்னப்பவே எழுதி வச்சுங்களா, அப்படியே எத்தனை கூட்டணி மாறினாலும் கடைசியா திமுக சார்ந்த கூட்டணியோ அதிமுக சார்ந்த கூட்டணியோ ஏதாவது வெற்றி பெறும். தமிழ்நாட்டு அரசியல் அப்படி. இன்னும் ஒரு பத்தாண்டுகள் கழிச்சு மாறுனா பார்க்கலாம். அதாவது என்னென்ன செய்தி என்னன்னா, அதற்கான கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ம்
திராவிட முன்னேற்றங்களும் அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் மக்கள் பணியில் நான் என்ன சொல்றேன்னா, அவங்க அரசியலை விடுங்க, கொள்கையை விடுங்க, கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த கிளைக்கழகங்கள் என்று சொல்லக்கூடிய அதுதான் அமைப்பு வெற்றி பலம் இருக்கிறது.
அமைப்பு ரீதியான பலம். கண்டிப்பா கண்டிப்பா
அது பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் பல ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த காரணத்தினால் அவர்களுடைய அந்த அமைப்பு வந்து வலுவாக ஊன்றப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஊர்லயும் பார்த்தீங்கன்னா இப்ப கிளைக்கழகத்திலிருந்து ஆரம்பிக்கும் போது அவன் ஆட்சியில இருந்தாலும் இல்லாட்டி அந்த கட்சிக்காக பணியாற்றுறான். இதையெல்லாம் மற்ற கட்சிகள் வர்றதுக்கு ஒரு பத்து வருஷம் ஆகும்.
கண்டிப்பாக
இதுதான் என்னுடைய செய்தி. இன்னொன்னு நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து நம்ம திமுகவையோ அதிமுகவையோ எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய சீமானுக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ன, மக்கள் பணி ஆற்றி மக்களுடைய ஆதரவை பெற்று திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் வெற்றி கொள்ளுங்கள்னு தான் நான் சொல்றேன்.
கண்டிப்பாக திராவிட இயக்க கருத்தியர்கள், திராவிட மாடல் அரசு மற்றும் யார் திராவிடம் யார் தமிழ் தேசியம், இது போன்ற பதில்கள் மிக்க விளக்கமாக அமைந்தன. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.